2024 தேர்தல் மாவட்டம் 10, jaffna. வாக்கெடுப்பு பிரிவு க, கிளிநொச்சி. உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1441, அகில இலங்கை தமிழர் மகாசபை 38, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 35, புதிய சுதந்திர முன்னணி 86, அருணவு மக்கள் முன்னணி 435, இலங்கை தமிழரசு கட்சி 23,293, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 64, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1497, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 337, ஐக்கிய தேசிய கட்சி 99, மக்கள் போராட்ட முன்னணி 43, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1098, ஜனசெத பெரமுன 69, தேசிய மக்கள் சக்தி 8717, தமிழ் மக்கள் கூட்டணி 307, தமிழர் விடுதலை கூட்டணி 162, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 32, ஜனநாயக தேசிய கூட்டணி 305, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 304, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 72, ஐக்கிய மக்கள் சக்தி 8554, சோசலிச சமத்துவ கட்சி 39, சர்வஜன அதிகாரம் 150, சுயேட்சை குழு 1 110, சுயேட்சை குழு 2 84, சுயேட்சை குழு 3 363, சுயேட்சை குழு 4 51, சுயேட்சை குழு 5 794, சுயேட்சை குழு 6 139, சுயேட்சை குழு 7 278, சுயேட்சை குழு 8 63, சுயேட்சை குழு 9 39, சுயேட்சை குழு 10 30, சுயேட்சை குழு 11 138, சுயேட்சை குழு 12 24, சுயேட்சை குழு 13 299, சுயேட்சை குழு 14 357, சுயேட்சை குழு 15 23, சுயேட்சை குழு 16 477, சுயேட்சை குழு 17 2098, சுயேட்சை குழு 18 173, சுயேட்சை குழு 19 85, சுயேட்சை குழு 20 417, சுயேட்சை குழு 21 33. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 53,252. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 6,518. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 59,770.
தியன மானிப்பாய் உத்தியோகபூர்வ முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2751, அகில இலங்கை தமிழர் மகாசபை 69, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 57, புதிய சுதந்திர முன்னணி 30, அருணல மக்கள் முன்னணி 47, இலங்கை தமிழரசு கட்சி 4386, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 28, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 1193, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 41, ஐக்கிய தேசிய கட்சி 154, மக்கள் போராட்ட முன்னணி 67, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3443, ஜனசங்க பெரமுன 99, தேசிய மக்கள் சக்தி 10,059, தமிழ் மக்கள் கூட்டணி 1892, தமிழர் விடுதலை கூட்டணி 50, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 27, ஜனநாயக தேசிய கூட்டணி 1307, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 460, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 95, ஐக்கிய மக்கள் சக்தி 874, சோசலிச சமத்துவ கட்சி 17, சர்வஜன அதிகாரம் 426, சுயேட்சை குழு 1 68, சுயேட்சை குழு 2 148, சுயேட்சை குழு 3 490, சுயேட்சை குழு 4 52, சுயேட்சை குழு 5 131, சுயேட்சை குழு 6 45, சுயேட்சை குழு 7 64, சுயேட்சை குழு 8 24, சுயேட்சை குழு 9 38, சுயேட்சை குழு 10 25, சுயேட்சை குழு 11 199, சுயேட்சை குழு 12 40, சுயேட்சை குழு 13 219, சுயேட்சை குழு 14 446, சுயேட்சை குழு 15 21, சுயேட்சை குழு 16 198, சுயேட்சை குழு 17 2413, சுயேட்சை குழு 18 129, சுயேட்சை குழு 19 95, சுயேட்சை குழு 20 56, சுயேட்சை குழு 21 43. செல்லுபடியான மொத்த வாக்குகள் 32,516, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 3484, அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 36,000.